சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் தீவிர ஆலோசனைக்கு பின் பதிலளித்த Hamas, ட்ரம்பிற்கு எதிராக ஈரானின் சீற்றம், மேற்கத்திய நாடுகளில் பரவும் அச்சம், இஸ்ரேல் தனது தவறுகளை மீண்டும் செய்தால் கடும் எச்சரிக்கை விடுத்த iran, உக்ரைன் மீது ஒரே நாளில் ஐநூற்றி ஐம்பது ட்ரோன்களை ஏவிய ரஷ்யா, உக்ரைனுக்காக பேட்ரியாட் ஏவுகணை அமைப்பை வாங்கவிருக்கும் ஜெர்மனி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலுடனான Gaza போர் நிறுத்தம் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற வரைவு திட்டம் குறித்து பிற பாலஸ்தீன அமைப்புகளுடன் தீவிரமாக ஆலோசித்து வருவதாக Hamas அமைப்பு முன்னர் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் Hamas இன் பதிலை மத்தியஸ்தர்கள் மூலம் பெற்றதாகவும் தற்போது அதன் உள்ளடக்கங்களை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறியதாக சேனல் டுவெல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. Gaza வில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி வருவதன் அறிகுறியாக இந்த அறிவிப்பு வெளியாகி இருப்பதாக கருதப்படுகிறது. ஏற்கனவே அந்த வரைவு திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கின்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு திங்கட்கிழமை சென்று Gaza போரை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தி வருகின்ற அந்த நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்ற சூழலில் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி முதல் நடைபெற்று வருகின்ற இந்த போரில் கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகியவற்றின் மத்தியஸ்தத்துடன் இதுவரை இரண்டு தற்காலிக போர் நிறுத்தங்கள் ஏற்பட்டு இஸ்ரேலிய பிணைய கைதிகளுக்கு பதிலாக பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டதும் நினைவு கூறத்தக்கது. தற்போது புதிதாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற போர் நிறுத்த ஒப்பந்த திட்டம் குறித்து தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகையில், முந்தைய அமெரிக்க திட்டங்களுடன் ஒப்பிடும்போது இந்த புதிய வரைவு திட்டத்தில் பெரிய மாற்றங்கள் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றன. இந்த திட்டம் அறுபது நாள் போர் நிறுத்தத்தை உள்ளடக்கியது. இதில் Gaza வில் உள்ள இருபத்தி இரண்டு இஸ்ரேலிய பிணைய கைதிகளில் சுமார் பதினொரு பேரை Hamas அமைப்பு விடுவிக்கவும், அதற்கு பதிலாக தங்களிடமுள்ள பாலஸ்தீன சிறை கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்கவும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சிலுவையில் அறைய கோருகின்ற ஈரானின் மத அடிப்படைவாதிகளால் உள்நாட்டு பயங்கரவாத தாக்குதல்களை தூண்டக்கூடும் என முதன்மை அரசியல்வாதிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதியை தனது செயல்களுக்காக வருத்தப்பட வைக்க வேண்டும் என்று இஸ்லாமியர்களை வலியுறுத்தி அயதுல்லாக்கள் ஆயுதம் ஏந்துமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ட்ரம்பை கடவுளின் எதிரி எனவும் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். பத்வா எனப்படுகின்ற எச்சரிக்கை ட்ரம்புக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் எதிராக இஸ்லாமிய தண்டனை சட்டம் மொஹரேப்பின் கீழ் மூத்த முல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். சிரியா சட்டம் என்பது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கொல்லப்படுவதோடு மட்டுமல்லாமல் இறப்பதற்கு முன் சித்திரவதை செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிறது. அத்துடன் சிலுவையில் அறைவதும் உறுப்புகளை சிதைப்பதும் தண்டனையின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஈரானின் மூத்த மதகுரு நஜ்முதீன் தஃபாசி தெரிவிக்கையில் ட்ரம்பை தூக்கு தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சபதம் செய்திருக்கிறார். ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவை கொல்ல ஒரு கொலையாளியை நியமிக்க இருப்பதாக ஈரானிய மதகுரு அப்துல் மாஜித் ஹரஹானி தெரிவித்திருக்கிறார். iran மீது இஸ்ரேல் முன்னெடுத்த பன்னிரண்டு நாள் போருக்கு பின்னரே மதகுருக்கள் பலர் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்நிலையில் கொலை மிரட்டல் விடுத்திருக்கின்ற மதகுருக்கள் மீது தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி iran ஆதரவு அடிப்படைவாதிகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் சில நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தகவல் கசிந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று சியோனிச ஆட்சி மற்றும் ஒரு தவறான நடவடிக்கையை எடுக்குமாக இருந்தால் சக்தி வாய்ந்த மற்றும் பேரழிவு தருகின்ற இராணுவ பதில் காத்திருக்கிறது என்று ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் திணித்த பன்னிரண்டு நாள் போருக்கு பிறகு ஈரானின் தெளிவான எச்சரிக்கைகளில் இதுவும் ஒன்றாகும். மேலும் இது தெஹ்ரான் பழிவாங்குதலுக்கு தயாராக இருப்பது மட்டுமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தீர்க்கமான நடவடிக்கையை தயாராக கொண்டுள்ளது என்பதை குறிக்கிறது என்றும் மௌசவி வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் போர் தொடங்கிய பின்னர் இஸ்லாமிய புரட்சித் தலைவரின் முதல் உத்தரவின் பேரில் இந்த திட்டம் வரையப்பட்டது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மோதலில் ஏற்பட்ட இடைநிறுத்தம் காரணமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டது, ஆனால் அது உடனடி பயன்பாட்டிற்கு தயாராக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எதிர்கால மோதல்கள் வலுவான மற்றும் கணிக்க முடியாத பதிலடியுடன் எதிர்கொள்ளப்படும் என்ற ஈரானின் செய்தியை அவருடைய அறிக்கை வலுப்படுத்துகிறது. மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி சியோனிஸ்டுகள் தங்கள் தவறை மீண்டும் செய்தால் முடங்கும் செயல் திட்டம் செயல்படுத்தப்படும் என்பது சந்தேகத்திற்கு இடமற்றது என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ரஷ்யா அதிகப்படியான ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசி உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக உக்ரைன் நேற்று அறிவித்திருக்கிறது. உக்ரைனின் முக்கிய நகரங்கள் மீது நீண்டதூர ஏவுகணை தாக்குதல்களை ரஷ்யா தொடங்கியிருக்கிறது. முக்கியமாக கீவ் நகரில் நேற்று முன்தினம் இரவு முதல் இடைவிடாமல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. வானில் ஏவுகணை, ட்ரோன்கள், குண்டுவெடிப்புகள் ஒளிர்ந்தபடி இருந்திருக்கின்றன. இரவு முழுவதும் ஐநூற்றி ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக உக்ரைன் கூறியிருக்கிறது. இதில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்ததாகவும் உக்ரைன் அறிவித்திருக்கிறது. இதுபற்றி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறும்போது, சைரன்கள் அலறிக்கொண்டே இருந்ததால் இது ஒரு கடினமான இரவாக அமைந்தது. ரஷ்ய அதிபர் புடின் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்புடன் பேசிக் கொண்டிருந்த அதே சமயத்தில் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எனவே போரை முடிவுக்கு கொண்டு வரும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை என்பது தெளிவாக இருக்கிறது என்பதை ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
இறுதியாக உக்ரைனுக்காக பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்குவதற்கான தனது நாட்டின் திட்டம் குறித்து ஜேர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் தொலைபேசியில் விவாதித்தார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. உக்ரைனுக்கென அமெரிக்கா சில ஆயுத ஏற்றுமதிகளை இடைநிறுத்திய நிலையில் குறிப்பாக பேட்ரியாட் ஏவுகணை அமைப்பை உக்ரைனுக்கு வழங்கும் பொருட்டு ட்ரம்புடன் மெர்ஸ் விவாதித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யாவின் மிக கடுமையான தாக்குதல்களை எதிர்கொள்ள உதவும் வகையில் உக்ரைனுக்கு பேட்ரியாட் ஏவுகணை அமைப்புகளை வாங்க ஜெர்மனி தீவிர பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறது என செய்தி தொடர்பாளர் ஒருவர் வெள்ளிக்கிழமை கூறியிருந்தார். அமெரிக்காவிடமிருந்து வாங்கி அதை உக்ரைனுக்கு அளிப்பது தொடர்பில் பரிசீலிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முப்பது பேட்ரியாட் ஏவுகணை உட்பட மிக முக்கியமான சில ஆயுதங்களின் ஏற்றுமதியை ட்ரம்ப் நிர்வாகம் முடக்கியிருக்கிறது. இதனால் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலும் உக்கிரமடைந்திருக்கிறது. ஏற்கனவே தங்கள் வசமிருந்த மூன்று பேட்ரியாட் ஏவுகணை அமைப்பை உக்ரைனுக்கு ஜெர்மனி அனுப்பியிருக்கிறது. இந்த மாத இறுதியில் அமெரிக்கா செல்ல இருக்கின்ற ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விவகாரம் தொடர்பில் விவாதிக்க இருக்கிறார். ஜெர்மனி உக்ரைனுக்கு மொத்தமாக முப்பத்தி எட்டு பில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள ராணுவ உதவியை வழங்கியிருக்கிறது. அத்துடன் ஜெர்மனி தனது nato படைப்பிரிவுகளை பலப்படுத்த இருபத்தி ஐந்து மில்லியன் யூரோ மதிப்பில் டேங்கிகளை வாங்கவும் திட்டமிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.